ஆசையும் ஏக்கமும் ஒருபோதும் செல்வத்தை சேர்க்காது உன்னுடைய உழைப்புதான் உனக்கான செல்வத்தை தேடிக் கொடுக்கும் வேல்வேல் முருகா வேல் முருகா என் அன்பின் பிரியமே இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது நிச்சயமாக இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டால் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் ஏனென்றால் கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரமானது உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம் ஏனென்றால் பௌர்ணமியினுடைய இரவான இந்த நொடிப்பொழுதில் நான் உன்னோடு பேசி கொண்டிருக்கின்றேன் அப்பன் உன்னோடு பேச காத்து கொண்டிருந்தேன் என்றே சொல்லலாம் ஏனென்றால் என் பிள்ளைக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிறது என்றால் அதை உடனடியாக உனக்கு சொல்லிவிட வேண்டியது இந்த அப்பனின் கடமை அல்லவா என் பிள்ளையே எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனமுடைந்து அழுது விடுகின்றாய் மனது நொறுங்கியது போல எண்ணம் கொள்கின்றாய் உனக்கு நெருக்கமானவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையை வெறுத்து விடுகின்றாய் என் பிள்ளையே இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை கொடுக்காது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நீ அதையே மீண்டும் மீண்டும் நாடி செல்கிறாய் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் எவ்வளவுதான் அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் உனக்கு அவர்களின் மீது இருக்கின்ற அன்பு ஒரு துளி அளவு கூட குறையவில்லை என்றுதான் அர்த்தம் என் பிள்ளை எப்பொழுதுமே தன் வாழ்க்கை தனக்கானது ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டால் அதுதான் உறுதியான விஷயம் அதுதான் இறுதியான விஷயம் என்று நினைக்கின்றாய் இவர்கள் நம்மை கைவிட்டாலும் நாம் இவர்களை கைவிட்டு விடக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் மிகவும் உயர்வானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை இது கொடுக்க கூடியது எத்தனையோ துன்பங்களை நீ கடந்து வரும் பொழுதெல்லாம் உனக்கு இவர்கள் ஆதரவாக இருந்ததுதான் நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த முடிவுக்கு முக்கியமான காரணம் இவர்கள் எந்த கட்டத்திலும் உன்னை கைவிடவில்லை எந்த கட்டத்திலும் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற துன்பங்களை பார்த்து ஒதுங்கி நிற்கவில்லை ஆனால் ஒரு பிரச்சனையினால் இப்பொழுது இதையெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த காரணம் என்னவென்று தெரியும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ முழுமனதோடு பெற்றுக்கொள்வாய் எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென தேடிக் கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ தெளிவாக பெற வேண்டும் இவர்கள் இப்படித்தான் இவர்களின் மனநிலை இப்படித்தான் என்று தெரிந்து கொண்ட உனக்கு அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது என் பிள்ளையே நீ நினைத்தது போலெல்லாம் இவர்களுக்கு உன் மீது வெறுப்போ கோபமோ இல்லை ஏதோ ஒரு சில மன வருத்தங்கள் மீது அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது இது தீரக்கூடிய விஷயம் இவையெல்லாம் தொடரக்கூடிய விஷயமல்ல அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற நல்லவர்களை நீ விட்டுவிடாதே நீ நினைப்பது சரிதான் நமக்கு ஆபத்தில் உதவி செய்தவர்கள் இன்று என்ன காரணத்தினால் நம்மை வெறுக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி நீ வேதனைப்படுவது எல்லாம் சரிதானே அதனால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நீ உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான விஷயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் கந்தன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் ஏனென்றால் என் பிள்ளை இந்த கந்தனை மட்டுமே கதி என்று நிற்கின்றாய் அப்பன் எப்படியும் நம் வாழ்க்கையை நமக்கு மீட்டு கொடுத்து விடுவார் என்று நீ நம்பினாயல்லவா உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கான பலனை உன் அப்பன் உனக்கு கொடுப்பான் என்பதில் உன் மனதில் எந்த சந்தேகமும் எப்பொழுதும் வந்துவிட வேண்டாம் என் பிள்ளையே உன் வாழ்க்கையானது உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நிச்சயமாக நீ சரியானதை தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் இது செய்தால் நமக்கு நன்மை பிறக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நீ சோம்பேறித்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று புலம்புகின்றன கையில் கிடைத்ததை விட்டுவிட்டால் அது எப்படி நியாயமாகும் அதனால் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் என்ன இருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ கண்டுகொள்ள வேண்டும் எல்லாவற்றையும் தாண்டி நீ எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் தொலைத்திருக்கின்றாய் ஆனால் அதுவெல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ உணராமல் போயிருக்கலாம் நிச்சயமாக இனிமேல் அது உன்னால் முடியாது ஏனென்றால் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது நான் இருந்து நடத்துவதை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா நீ விரும்பிய வாழ்க்கை மனஸ்தாபத்தோடு நடந்து கொண்டிருந்த சமயம் இப்பொழுது அது மீண்டும் மனம் திருந்தி உன்னையே வந்து சேரப் போகின்றது என் குழந்தையே வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு நல்ல பாடத்தை கற்று கொடுத்து விட்டது இந்த வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்ட என் குழந்தை இனிமேலாவது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் எப்பேர்ப்பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாண்டி நீ வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கும் பொழுது அதை உனக்கு நான் கொடுக்காமல் விட்டு விடுவேனா என் கண்மை நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன்னுடைய உத்வேகம் எனக்கு தெரிய வேண்டும் உன்னுடைய மன வலிமை எந்த நிலையில் இருக்கிறது என்பது எனக்கு புரிய வேண்டும் ஏன் தெரியுமா மற்றவர்களின் வார்த்தைகளினால் மனமுடைந்த நீ மற்றவர்களின் பேச்சுக்களால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல உறவுகளையும் நீ இழந்திருக்கின்றாய் அவர்கள் அதைச் சொன்னார்கள் இவர்கள் இதை சொன்னார்கள் என்று சொல்லி நல்ல விஷயத்தை கூட தீய விஷயமாக நீ மாற்றிவிட்டாய் என் பிள்ளையே இது போன்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் இனிமேலாவது சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ முன்னே வர வேண்டும் உன்னை நான் உன் வாழ்க்கையின் நீ கேட்டதை கொடுத்து சந்தோஷ நிலைக்கு அழைத்து செல்ல எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன் நான் இருந்து ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நிச்சயமாக அதை உனக்கு தந்தே தீருவேன் எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் எந்த கஷ்டத்திலும் நான் உன்னிடத்திலிருந்து ஒரு அடி தொலைவு கூட தள்ளி நிற்க மாட்டேன் இந்த நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று யோசிப்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ உனக்கு கிடைத்த வரமாக எண்ணி அதை நினைத்து சந்தோஷப்படு கந்தனை நீ தேடி வந்திருக்கின்றாய் கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றாய் இதில் எது உண்மை என் பிள்ளையே உன் அப்பன் நான் உன்னை என்னை தேடி வரவழைத்திருக்கின்றேன் அத்தனை சுலபமான காரியமல்ல நீ யோசித்திருக்கின்றாயா சட்டென்று உனக்கு ஒரு தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைத்தால் எல்லாம் அது முடியாது அந்த தெய்வம் நினைக்க வேண்டும் நீ என்னிடத்தில் வர வேண்டும் என்று அப்படி நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கந்தனின் அன்பை பெற்ற உனக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மனநிறைவான விஷயங்களை கொடுக்கும் மீண்டும் இதை நினைத்து வருந்த மாட்டோம் ஏன் தெரியுமா ஒரு சிலர் தான் ஆசைப்பட்டதை பெற்றுக்கொள்வார்கள் ஆனால் சில நாட்கள் கழித்து இதை எதற்காக நாம் பெற்றோம் என்று எண்ணுவார்கள் ஆனால் உன் கந்தன் கொடுக்கின்ற விஷயம் அப்படிப்பட்டது அல்ல நான் நிலையாக ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் இது எதற்காக நமக்கு நடந்தது என்று சொல்லி நீ ஒரு நாளும் வருந்த மாட்டாய் நல்ல வேலை தெய்வம் நமக்கு இதை கொடுத்தது என்று சொல்லி சொல்லி நீ பெருமைப்படுகின்ற விதத்தில்தான் அது உனக்கு இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே உன் வாழ்க்கையை நான் பெருமைப்படுத்துகின்றேன் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நான் மன நிறைவோடு கொடுக்கின்றேன் எந்த கஷ்டத்திலும் என் பிள்ளைக்கான நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன் அப்பணி நண்பை பெற்ற உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சற்று நேரத்தில் முழுமையான மன மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வாய் இந்த கந்தன் இருக்க உனக்கு வாழ்க்கையில் பயம் எதற்கு நான் இருந்து நடத்துவதை நீ தெளிவாக உணரப்போகின்றாய் நான் இருந்து கொடுப்பதை என் பிள்ளை முழுமையாக பெற்று கொள்ளப் போகின்றாய் இனி யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கெடுதலையும் நினைக்க முடியாது நான் உனக்கு அத்தனையையும் தெளிவாக காண்பித்து கொடுக்கின்றேன் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா